வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ Bigg Boss வந்து கழுவி கழுவி ஊத்திட்டாரு எல்லாரையும் அப்படிங்கிறது தான். அதுவும் Parvathy கம்ருதீனை பத்தி கழுவி ஊத்துறத நல்ல வேலை இல்லை, இதுல எபிசோட்ல காமிக்கல, லைவ்ல காமிச்சாங்க. நீங்க எல்லாம் என்ன நினைச்சிட்டு இங்க வந்திருக்கீங்க? நீங்க வந்து மைக்கை மறைச்சிட்டு பேசினா எங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சீங்களா? அத்தனை கேமரா இருக்குது, அது எப்படி மறைக்க முடியுமா அதை அப்படின்னு சொல்லி கேவலமா பேசினாரு. ரெண்டு பேரும் அசிங்கப்பட்டாங்க, ஆஹா ஓனாண்டி அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதே போல Parvathy versus Ramya, Ramya versus Kamrudhin, Kamrudhin versus Divya அப்படி ஒரு மாதிரி ஃபைட்டு போச்சு. அதே போல சுபிக்ஷா வந்து அந்த செயினை எடுத்துட்டாங்க, டைமண்ட் செயினை எடுத்தாலும் அதை பார்க்கல. ஆனா Prajin தான் கொண்டு போய் வச்சாரு. இந்த பக்கம் சபரி வந்து எல்லாரும் பார்த்துட்டு இருக்கும்போதே எடுத்துட்டாரு அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட். ஸோ இப்படி பல சம்பவங்கள் ஒவ்வொன்றாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ Parvathy கம்ருதீனோட மோசமான ஆட்டம், அந்த பிஹேவியர் அப்படிங்கிறது வந்து வேற மாதிரி இருக்கு அப்படிங்கறத நம்ம சொல்லித்தான் ஆக வேண்டும். ஆமா, ஏ விக்கி, என்னப்பா விக்கி இப்படி சொல்லிட்ட நீ? ஆமா, ரொம்ப அநியாயம் பண்றாங்க. அதாவது இது பேரை கெடுத்துட்டு தன்னோட ஓட்டையும் குறைச்சிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப கேவலமாக இருக்கிறது அப்படிங்கிறத பார்த்துதான் ஆகணும். பார்வதியும் சரி, Kamrudhin மேல எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதை இருந்ததுங்க, அது சுத்தமா கெட்டு போச்சு. அவரு இந்த மாதிரி பண்ணா யங்ஸ்டர்ஸுக்கு பிடிக்கும் நினைச்சு பண்றாரா என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் அதுக்கு ஒரு கண்ட்ரோல் இருக்கணும் இல்லையா? அது இல்லைங்கிறது வந்து ரொம்ப கேவலமா இருக்கு அப்படிங்கிறதான். அவங்க நடந்து கொள்ளும் முறை கேவலமா இருக்குன்னு சொன்னா, அவங்கள நான் கேவலமானவங்கன்னு சொல்லல. ஆஷிகோ யாரோ ஒருத்தர் அவங்கள கேவலமான்னு சொல்லிட்டேன் அப்படின்னாரு. அவங்களுக்கு அது பாருங்க, 1 லட்சம் ஓட்ட தாண்டிட்டாரு அன்அபிஷியல் வினோத் அவர்கள். நம்ம அஃபீஷியல் நான் அன்அஃபீஷியல் ஓட்டு நான் அந்த எபிசோட் முடிஞ்ச உடனே தனியாக வீடியோ போட போறேன். ஸோ எல்லோரும் வாருங்கள் பேசுவோம். பட் எனக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி அனீசியா இருக்கு, இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு என்னடா பண்றது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, Kamrudhin அண்ட் Parvathy ரெண்டு பேருமே ஒரு இன்டென்ஷன்லாம் பண்றாங்களா, ஜாலியா பாட்டு பாடுறது ஆடுறது உட்காந்துருக்காங்க. தேர் ஹக்கிங் ஈச் அதர் அங்க இதுல அந்த கீழே தரையில உட்காந்துட்டு இருக்கும்போது what is this அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதாவது குழந்தைங்க பாக்குறாங்கன்றதுக்காக மட்டும் நான் சொல்ல, நமக்கே அருவருப்பா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அது Parvathy Kamrudhin சேர்வது அந்த வார்த்தை நான் சொல்ல விரும்பல, பட் அதை ரொம்ப மோசமா பண்றாங்க அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அபிஷியல் ஓட்டிங் அதே மாதிரிதான் இருக்குங்க. நான் இன்னும் எனக்கு கிட்ட ரீச் ஆகலைங்க. உங்களுக்கு வேற யாராவது சொன்னது இருக்கா சொல்லுங்க. எனக்கு வரல இன்னைக்கு ஏன்னு தெரியல. நான் இப்ப என்ன கொஞ்ச நேரத்துல வந்துடும் சொல்லியிருக்காங்க. நான் வந்தோடனே அனுப்புறேன், வீடியோ போட்டுருவேன். ஸோ பார்க்குறதெல்லாம் லைக் பண்ணிட்டு பாருங்க, புதுசாக வர சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல என்னுடைய வாட்ஸ்அப் குழுவோட லிங்க் நான் இங்கே போடுறேன். ஸோ அதுலேயுமே ஜாயின் பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஆமாம், என்ன விக்கி, நம்ம எதுவும் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் பண்ணலை, இந்த வாரமாக பண்ணிடலாமா? இந்த சனிக்கிழமை பண்ணிடுவோம். ஸோ கைஸ், அதாவது ஓகே, வாட்ஸ்அப் குழுவோட லிங்க் நான் போட்டுட்டேன், அதை பின் பண்ணிடுறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ Parvathy கம்ருதீனும் வந்து இவங்கள்ட்ட மோசமா நடந்துக்கிட்டாங்க திவ்யா கிட்ட. பட் அதுவுமே தவறு தான். அதாவது நீங்க கண்டஸ்டண்டா இருந்தா ரம்யா ஒரு கேப்டனா பேசும்போது யாராவது சப்போர்ட் பண்ணலாமான்னா கண்டிப்பா சப்போர்ட் பண்ணலாம். இப்ப Kamrudhin Parvathy வரும்போது, Parvathy க்கு Kamrudhin வரும்போது திவ்யா ஏன் ரம்யாக்காக கேட்கக்கூடாது அப்படிங்கிறது எனக்கு புரியல. நீ ஏன் வர அப்படின்னு கேட்கிறாரு. உனக்கா Parvathy வரும்போது மத்தவங்க ஏன் வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு இல்லையா? என்னமோ பண்றாங்க போங்க. எஸ், welcome welcome Sowmya, வாங்க.
வணக்கம் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க.
எனக்கு வந்து ஸ்டார்டிங்ல இருந்து போனோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இந்த சுபிக்ஷா பிரச்சனையை எடுத்துக்கலாம். சுபிக்ஷா அண்ட் Sandra. அந்த பிரச்சனையில வந்து எனக்கு தெரிஞ்சு சுபிக்ஷா தான் வாலண்டியரா ஒரு சீன் கிரியேட் பண்ண மாதிரி தோணுச்சு. எதுக்கு அப்படின்னா Sandra அங்க இருந்து போக வைக்கிறதுக்காகவே அவங்க அந்த சீனை கிரியேட் பண்ண மாதிரி தோணுச்சு. ஆனா வந்து
ஆமா, சுபிக்ஷா மேலதான் தப்பு. நானுமே பார்த்தேன். ஏன்னா அவங்க நடந்து வந்துட்டு இருக்காங்க, அதை பார்த்துட்டு ஓடி போய் அங்க உட்காந்தாங்க சேர்ல, பார்த்தேன்.
வேணும் நான் ஏன்னா நான் அந்த சீனை வந்து ஃபுல்லா லைவ்ல பார்த்தேன். இன்னொன்னு வந்து எனக்கு நான் இதை வந்து சுபிக்ஷா கிட்ட இருந்து எதிர்பார்க்கல. ஏன் ஒரு கேமுக்காக சுபிக்ஷா வந்து இவ்ளோ போய் பேசணும் அப்படின்ற மாதிரி அடிச்சேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலா அதை அடிக்கவே இல்லை. இவங்க தான் முதல்ல மத்தவங்க தொடையில போயிட்டு கையை வைக்கிறாங்க வேணும்னே. அததான் ஸ்டாப் பண்றாங்க இவங்க. எப்படி அன்னைக்கு சபரி வந்து துள்ளிட்டு வரும்போது இப்ப பாரு தடுத்து இருந்தாங்கன்னா ஒரு இது இருந்திருக்குமோ அந்த மாதிரிதான் இது. ஆனா சுபிக்ஷா வந்து தேவையில்லாம ரொம்ப எக்ஸாஜரேட் பண்ணி அதுக்கு அழுது, அதுக்கு விக்ரம் வேற வந்து தன்னோட வக்ரத்தை கொட்டிட்டு, இது நம்ம கனி வேற என்ன நடந்தது ஏதுன்னே கேட்காம அது பண்ணது வந்து எனக்கு டோட்டலாவே வந்து ரொம்ப டிசப்பாயின்மெண்டா இருந்தது. ஏமா அவங்க உட்கார வராங்க, அதுவும் அவங்க தெளிவா சொன்னாங்க வேற Sandra, இது நான் எடுத்துட்டு வந்து போட்ட சேருன்னு. சோ அப்படின்னும் போது அது வேலிட் தானே. சுபிக்ஷா வேற ஒரு சேர் எடுத்துட்டு வந்து போட்டு கூட அவங்க கட்டத்துல வந்து உட்கார்ந்துருக்கலாமே, அவங்க உட்காரக்கூடாதுன்னு சொல்லலையே இந்த இடத்துல.
அதான் she wanted to avoid அந்த அவங்க Sandra உட்காந்தா நம்ம அந்த நகையை திருட முடியாதுங்கிறது தான் பிரச்சனை, வேற ஒண்ணும் கிடையாது.
அதான் அது தேவையில்லாம இது பண்ணி ஓகே. அதுக்கப்புறம் அதை அவங்க நார்மலா விட்டுருந்தா ஓகே. அதுக்கு தனியா போய் கேமரா முன்னாடி அழுது இப்படியும் கேம் ஆட முடியுமா இப்படிலாம், ஏமா நீ ஆடுறியேமா அதை விடவா அப்படின்ற மாதிரிதான் இருந்தது எனக்கு. சோ அதுல வந்து சுபிக்ஷா மேல என்ன ஆயிடுச்சுன்னா, இவங்க சுபிக்ஷா விக்ரம் ஒரு சில கண்டஸ்டன்ஸ் எப்படி விளையாடுறாங்கன்னா, இப்போ ஒரு சில கண்டஸ்டன்ஸ் வந்து இந்த வாரம் பயங்கர அடி வாங்கிட்டாங்க, ரோஸ்ட் வாங்கிட்டாங்கன்னா, சோ அவங்க நம்ம என்ன சொன்னாலுமே வெளியே இருக்கவங்க வந்து நியாயத்தெல்லாம் பார்க்க மாட்டாங்க, அவங்களுக்கு அகைன்ஸ்டா தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி. சோ அந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களை வந்து அவங்க பண்ணனால அது அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸும் ஒரு டாஸ்க் கொடுத்தாரு இல்ல சார்,
ஆமா.
அந்த லிக் அண்ட் ஸ்மெல்லு, அதுக்கப்புறம் பால் இது, அதெல்லாம் எனக்கு ஐயோ இதெல்லாம் இந்த டாஸ்க் இப்ப தேவையா, ஏதாவது ஒரு பிசிக்கல் டாஸ்க் கொடுங்கயா, இது என்ன ரொம்ப கஷ்டமான. ஆல்ரெடி இந்த கண்டஸ்டன்ஸ் கிட்ட இருந்து கண்டென்ட் வாங்க முடியல.
இல்ல இல்ல, இதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறாங்களே பாவம்.
எனக்கு அப்படிதான் இருந்தது. ஏன்டா ஆல்ரெடி இந்த கண்டஸ்டன்ஸ் உங்களுக்கு கண்டென்ட் கொடுக்கல, பாக்குறீங்களா அப்படின்ற மாதிரிதான் இருந்தது.
Yes yes. உங்க வாய்ஸ் பிரேக் ஆகுதுமா.
சோ அந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் அவங்க கேமை வந்து கொடுத்துருக்கலாம், இன்னும் நல்ல டாஸ்கா கொடுத்துருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருந்தது.
ம்.
அண்ட் அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா சார் இருக்கீங்களா?
இருக்கா இருக்கா. சொல்லுங்க சொல்லுங்க.
ஹலோ சார்.
ஆ கேக்குது கேக்குது. சொல்லுங்க சொல்லுங்க. ஆ சொல்லுங்க.
அதுதான் அந்த ஒரு விஷயம் இருந்தது. கேம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா கொடுக்கலாம். அடுத்தது இந்த பிரச்சனை இருக்கு இல்லையா சார், ஆக்சுவலா நான் சூப்பரா எடுத்தாங்க சுபிக்ஷாவும் சரி பிரஜனும் பயங்கரமா ஓடி வந்து எடுத்தாங்க. பட் அதை நான் கவனிக்கல. Vikkals Vikram வந்து அதை வந்து தடுத்தாரா அப்படின்றத நான் கவனிக்கல. தள்ளி விட்டாரா தடுத்தாரான்றத நீங்க பாத்தீங்களா சார் இது?
ஆ இல்ல பாக்கல. நானும் பாக்கல.
ஓகே. பட் அவர் அப்படி தள்ளி விட்டிருந்தாரு அப்படின்னா அது கொஞ்சம் தப்பு தான். ஆனா நானும் அதை பாக்கல, ஒழுங்கா எனக்கு தெரியல கரெக்டா. சோ அதனால அது கொஞ்சம் அந்த அவரு ஆனா அவர் வந்து சைலண்ட் ஆயிட்டதை பார்த்தா அவர் தள்ளி விட்டுருக்காரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் அதுக்கப்புறம் அதுல பெரிய ஆர்கியூமெண்டா எதுவும் எடுத்து வைக்கல.
Okay okay.
ஆனா வந்து இந்த ஒரு விஷயத்த வந்து ரம்யா அட்ரஸ் பண்ணும்போது Parvathy எந்திரிச்சு பேசுனது ரொம்ப தப்பு, ரொம்ப தேவையில்லாத ஒரு கண்டென்ட்டா இருந்தது Parvathy பண்ணது. எனக்கு அப்படியே வந்து உன் வாய் இருக்கு பாரு, அதுதான் உனக்கு
இல்ல நான் தான் எல்லாத்தையும் பண்றோம் அப்படிங்கிற மாரி ரிஜிஸ்டர் பண்ண ட்ரை பண்றாங்க.
அது ஆக்சுவலா கொஞ்ச நேரம் கழிச்சு கூட பண்ணிருக்கலாம். இப்ப அந்த பிரச்சனைக்கு சொல்யூஷனே கிடைக்காம அது போயிடுச்சா எங்கேயோ ஒரு கவரப்.
இல்ல நான் என்ன சொல்றேன், ஒரு கேப்டன் இல்ல கேப்டன் பேசுறாங்கன்னா, ஏன் எஃப்ஜே பேசும்போது நீங்க போய் குறுக்க பேசிட்டு இருந்தீங்களா? அவன் கிழிச்சு எடுத்துருவான் இல்லையா? ஆனா ரம்யானா வந்து எல்லாரும். நானுமே.
அவங்க எந்த மாதிரி போர்ட்ரே பண்றாங்கன்னா, ரம்யாக்கு ஒண்ணும் தெரியாது, ரம்யா வந்து ஒரு கேப்டனுக்கு லாய்க்கு இல்ல, சோ அதனாலதான் நான் இது அப்படின்ற மாதிரிதான் ஒரு ஓவர் ஹேண்டா தான் அவங்க வந்தாங்க. எனக்கு இது வந்து பாரு பண்ணது ரொம்ப தப்பு. பட் இதுக்கு ரம்யாக்கும் ஒரு சில இடங்கள் இருக்கு. என்ன அப்படின்னா, தன்னை வந்து எனக்கு எதுவுமே தெரியாது, என்ன வீக்கு வீக்குன்னு தன்னை வந்து அவங்க ரொம்ப காமிச்சுக்கிட்டாங்க. அதுதான் அவங்களை இந்த இடத்துக்கு இங்க கொண்டு வந்திருக்கு. இன்னொன்னு அவங்களே எல்லாமே ஹேண்டில் பண்ணிருக்கணும். இந்த விக்கல்ஸ் விக்ரம்க்கு தூக்கிட்டு போய் ஒரு பதவியை கொடுத்து நீ ஓவராலா எல்லாமே பாருன்னது எல்லாருமே வேற பேசிக்கிட்டாங்களே சார் இந்த வாரம், ரம்யா கேப்டனா இல்ல விக்கல்ஸ் கேப்டனான்ட்டு.
ஆமா.
சோ இந்த மாதிரியான இடத்த கொடுத்ததும் ரம்யா அப்படின்றது ஒரு பக்கம். பட் பாரு பண்ணது வந்து எனக்கு அப்படியே எம்மா என்ன பேச வந்தான்னு என்ன இதுல கம்ருதின் வேற வந்து நடுவுல. ஆனா கம்ருதீனும் ரம்யாவும் பேசும்போது யார் ஃபர்ஸ்ட் வார்த்தையை விட்டா நீங்க நினைக்கிறீங்க சார்?
இல்ல ரம்யா உட்காருன்னாங்க. அப்புறம் ஏய் உட்காரு அப்படின்னு சொன்னாங்க. அது தப்பு தான். பட் ஆனா அவரு அத ரொம்ப சவுண்டா எடுத்துக்கிட்டாரு அத.
அது உட்காருன்னு சொன்ன தப்பு.
அது
அதுக்கப்புறம் டான் போட்டதும் ஃபர்ஸ்ட் வந்து இவங்க தான். பட் அது வந்து இவ்ளோ எக்ஸாஜரேட் Kamrudhin பண்ணிருக்க வேணாம்.
ஆமாமா.
பட் முதல்ல வார்த்தையை விட்டது என்னமோ ரம்யா தான். ஆனா அதுக்கப்புறம் அவங்க சைலண்ட் ஆயிட்டாங்க. ஆனா இன்னைக்கு வந்து கம்ருதீனோட ஃபேஸ வந்து நம்மளோட திவ்யா வந்து பயங்கரமா கிழிச்சு எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
இன்னொன்னு வந்து கனி அவர்கள் வந்து பாரு கிட்ட பயங்கரமான ஒரு கேள்வியை கேட்டாங்க.
ம்.
பெண்ணியம் பெண்ணியம் பேசிட்டு வரியேமா, ஃபெமினிஸ்ட் ஃபெமினிஸ்ட்னு பேசுறியே, அப்ப உனக்கு எங்க தேவையோ அந்த இடத்துல மட்டும் தான் பேசிப்பியா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை நல்லா நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்டாங்க.
அதான், அதான். அது சூப்பரான சூப்பரான கேள்வி. ஆமா. அதுக்கு பதில் சொல்ல முடியல அவங்களால ஆக்சுவலா.
ஆமா, எனக்கு என்னன்னா கனி வந்து ஸ்டார்டிங்ல இருந்து இந்த குரூப்பிசம் எல்லாம் இல்லாம இந்த மாதிரி கேள்வி எல்லாம் கேட்டிருந்தாங்கன்னா இந்நேரத்துக்கு எங்கேயோ இருந்திருப்பாங்க சார்.
ம்.
இந்த குரூப்புக்கு எல்லாம் இல்லாம இந்த மாதிரி தனியா பார்வதியை எதிர்த்து நின்னுந்தாங்கனாலே, ஏன்னா அவங்க கேக்குற ஒரு ஒரு பாயிண்ட் வேலிடா இருக்கு.
ம்.
அதே மாதிரிதான் திவ்யா கேட்டாங்க இந்த சண்டேல, நீ வந்து உனக்கு யாராவது இப்படி பேசினா நீ சும்மா இருந்துட்டு போவியா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டப்போ
ஆமா.
பாரு வந்து சைலண்டா போயிட்டாங்க. அவங்களுக்கு பதில் கிடையாது. நான் ரெண்டு பேரையும் தான் சமாதானம் பண்ண ட்ரை பண்ணேன் அப்படின்னதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப ஆனா ஆக மொத்தத்துல இந்த டீம் வந்து கேம் ஆட மாட்டாங்க அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு யாருமே இந்த ஃபுல்லா வந்து அந்த ஒரு அந்த கெட்டப்லயே இல்ல, அவங்க அந்த கதாபாத்திரத்திலே இல்ல. எல்லாருமே அந்த சீசன்ல சண்டை போட்டுக்கிட்டாலும் நக்கல் பண்ணிக்கிட்டாலுமே மோஸ்ட்லி அந்த கதாபாத்திரத்துலதான் இருப்பாங்க.
ம்.
இன்னொரு விஷயம், இந்த சண்டை ஒரு பக்கம் இருக்கும்போது எஃப்ஜே நேக்கா ஒரு விஷயத்த பதிவு பண்ணார்ல.
ம்.
ஆக்சுவலா திவ்யா வந்து வார்த்தை விட்டுருவாங்க, நீ போ பின்னாடியே போ ஏதோ அப்படின்னு சொல்லிருவாங்க பாரு வந்து கூப்பிட்டதுக்கு அப்புறம்.
ம். ம்.
அப்போ வந்து எஃப்ஜே வந்து சொல்லுவார், நீ ஏன் டென்ஷன் ஆற, நீ விடு, நம்ம வந்து வஸ்ட் பெர்ஃபார்மர்ல பாத்துக்கலாம், வஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்ல பாத்துக்கலாம், ரெண்டு பேரும் சேர்ந்து குத்தலாமா. டேய் எதை வந்து எங்கடா பேசுற நீ, இதான் சாக்கு, நீ எங்க உன் பேரை சொல்லிருவாங்க.
<laughs> ஆமாமா.
டேய் யாரா நீ?
அவன் சொல்லு.
எனக்கு பாரு வந்து கேரக்டரா தான் நிறைய இடத்துல பேசியிருக்காங்க. இப்ப பாருவா எஃப்ஜேவா இல்ல பாருவா சபரியான்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் பெர்ஃபார்மர் வந்து சபரி எஃப்ஜே தான். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க தெரியல. இவன் என்னடா வந்து பதிவு பண்றான், நம்ம ஃபர்ஸ்ட் பெர்ஃபார்மர்ல அனுப்பிடலாமா, யாரா நீ கோமாளி நடுவுல வந்துட்டு இருக்க அப்படின்ற மாதிரிதான் இருந்தது.
ஆமா, ஆமா. ஆமா. ஆக்சுவலா எஃப்ஜே வந்து பெருசா இவரு சிம்பு மாரி நடிக்கல பாத்தீங்களா?
சோ அது
ஏதோ அந்த பாட்டு 2 தடவ பாடுனாரு அவ்வளவுதான்.
ஆமா ஆமா, அவரு சுத்தமா பண்ணல சார். அவரு பண்ணல, சபரி பண்ணல, சபரி எல்லாம் சுத்தமா பண்ணல.
ஆமா.
வியானா பெருசா தெரியவே இல்ல சுத்தமா.
ஆமா. ம்.
இல்ல Parvathy பண்ணாங்க, திவ்யா ஓரளவுக்கு பண்ணாங்க, கனி, நம்ம இவரு Vikkals Vikram பண்ணாரு. வினோத் ஓரளவுக்கு ட்ரை பண்ணாரு. சிட்டு பண்ணாங்க. சிட்டுன்னா நம்ம இவங்க அவங்க பேர் என்ன அரோரா.
அரோராவும் அந்த அளவுக்குலாம் தெரியல. ஐயோ! அரோரா ஒரு சீன் கிரியேட் பண்ணி அழுதாங்க பாருங்க. வினோத் வந்து பிளாக் கலர்ல போட்டு பயமுறுத்துனது அப்படியே பயமா இருந்துச்சாம் இவங்களுக்கு. எனக்குலாம் யாரும்மா நீங்க எதுவுமே பண்ணக்கூடாதுன்னா உங்களுக்குலாம் என்னதாம்மா பண்ணணும்? உட்காந்து கம்ருதின் கூடயும், துஷார் கூடயும் பேசின்னு தான் இருப்பியாம்மா நீ பகல் நைட் ஃபுல்லா அப்படின்ற மாரி தான் இருந்தது எனக்கு.
இல்ல நான் என்ன சொல்றேன், அவர் பண்ணாருல்ல. அத என்ஜாய் பண்ணிருக்கலாமே. டக்குனு அவரு தான் தெரிஞ்ச உடனே அத ஒரு மாரி கொண்டு போயிருக்கலாம்ல.
ஏன்னா இந்த மாரிலாம் நடந்திருக்கு. சீசன்லலாம் இதுக்கு முன்னாடிலாம் பேய் மாரி பயமுறுத்தி அத ஃபன் பண்ணி ஷெரின் எல்லாம் எந்த அளவுக்கு பண்ணிருப்பாங்க.
அமுதவாணன் அமுதவாணன் பண்ணியிருக்காரு.
அமுதவாணன் பண்ணிருக்காரா? ஏம்மா நீங்க இதுக்கெல்லாமாமா அப்படின்ற மாரி இருந்தது.
எல்லாத்துக்குமே பயந்தா என்னதான் பண்றது சொல்லுங்க. அது இவ சுபிக்ஷா வந்து பயங்கரமா அது கேரக்டர்ல இருந்து வெளியில வந்து திட்டுறாங்க.
கரெக்ட்.
அது பண்ணக்கூடாது இல்லையா? நீங்க கேரக்டர்ல இருந்து வெளில வந்தது தானே Bigg Boss கழுவி கழுவி ஊத்துனாரு எல்லாரையும்.
ஆமா. ஆமாமா. அதுக்கப்புறமும் அப்படிதான் ஊத்துனாங்க. அப்படிதான் சார் பண்ணாங்க அவங்க. ஆக்சுவலா Bigg Boss வந்து கூப்பிட்டு பயங்கரமா அட்ரஸும் பண்ணிட்டாரு.
ம்.
இது இந்த மாரி ஒரு வொர்ஸ்ட் சீசன நான் பார்த்தது இல்ல அப்படின்ற மாரியும் சொல்லிட்டாரு.
ஆமா. இல்ல அவங்க புரிதல் தான் பண்றாங்கன்னு வச்சுக்கங்க. அது வேற விஷயம். ம்.
ம். இல்ல சார். இப்போ ஒருத்தர் வந்து அவுட் ஆஃப் the character வந்தா பரவால்ல.
ம்.
எல்லாருமே டக்குன்னு வெளிய வந்துடுறாங்க. அந்த அவுட் ஆஃப் the கேரக்டர்ல. அதுதான் பிரச்சனையே.
இல்ல எனக்கு தெரிஞ்சு Vikkals Vikram இதுக்கு இதுல இருந்து வரவே இல்ல. அவன் அப்படியே தான் இருக்கான்.
Vikkals Vikram வரல. வேற வேற எல்லாருமே வந்துட்டாங்க.
வினோத் வினோத் நெறைய பண்ணாரு. ஆனா சில இடங்கள்ல வந்துட்டாரு. அவரும் வெளில வந்துட்டாரு.
அதுதான் ரொம்ப நேரம் யார் பண்ணா அப்படின்னா Vikkals Vikram, Prajin, அப்புறம் பாரு. இவங்க 3 பேர் தான். அது பாரு கொஞ்சம் சண்டை அப்ப வந்துட்டாங்க ரம்யா இதுல.
ம்.
ஆனா Vikkals Vikram வந்து பயங்கரமா Sandra வை நோண்டுறாரு.
ஆமா, ஆமா. அது நல்லாவே தெரியுது.
நல்லா அந்த நல்லாவே தெரியுது ஓப்பனா.
எஸ். அதாவது சில விஷயங்கள வந்து நம்ம சொல்லலாம். அது புரிஞ்சுக்க மாட்டேங்கிறார்ல அவரு. அது என்னன்னா, அவங்கள நோண்டுனா அவருக்கு ஏதோ கன்டென்ட் கிடைக்கும் அப்படின்ற மாரி பண்றாரு போல இருக்கு.
ஆமாமா. அவருக்கு தெரிஞ்சுச்சு. அவர் ஃப்ரெண்ட் வேற சொல்லிட்டாரு, நீ கரெக்ட்டான ரூட்ல போறன்ட்டு. சோ அதனால அப்ப நம்ம Sandra வையும் Sandra, திவ்யா, Prajin எதிர்த்தாலே நமக்கு இது பார்வை எதிர்த்தாலே நமக்கு இதுவாயிடும்னு நினைச்சிட்டாரு போல. அதுவும் இல்லாம இன்னைக்கு அழுதாரு.
ஆமா.
அதெல்லாம் டேய் எதுக்குடா இவ்ளோ நடிப்பு? அதெல்லாம்
அது Bigg Boss அவரே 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 சேர்த்து சொல்ட்டார்ல. அதுக்கு ஒரு சீன் போட வேண்டாமா அப்புறம்?
ஆ. ஓ!
அதுக்குதான்.
எனக்கு ரொம்ப முடியல சார் இந்த சீசன வச்சுக்கிட்டு எப்பா.
சுபிக்ஷா இல்ல, இல்ல. இல்ல சுபிக்ஷா, வினோத் இவர் தான். 3 பேர் தான்.
இப்ப வினோத் வந்து அழுதா.
ரொம்ப அதிகமா
வினோத் வந்து எப்பவுமே Bigg Boss ஏதாவது சொல்லிட்டு அவர் ஃபீல் பண்ணுவாரு. ஏன்னா இதுக்கு முன்னாடியே சாண்டி விஷயத்த வச்சு ஒண்ணு சொன்னப்போ அவர் ஒரு மாரி ஆயிட்டாரு. பட் இவங்க 2 பேரும் அந்த டாப் ஸ்டூடண்ட் லாஸ்ட் பெஞ்ச்ல நிக்க வச்சுட்ட மாரி.
ஆமா. ஆமா. இந்த சுபிக்ஷா வந்து ஏதோ டைட்டில் வின்னர் மாரியே நம்பிட்டு இருக்காங்களே. அது என்ன என்ன கதைன்னு ஒண்ணும் புரியல.
ஆ.
நம்ம சரவண வைக்கிற மாதிரி டைட்டில் நான் தான் வின் பண்ண போறேங்கிற மாதிரி ஒரு பில்டப் கொடுத்துக்கிறாங்க அவங்களே.
கண்டிப்பா சார். இதுலயே இந்த விக்ரம் சுபிக்ஷா காம்போ வேற வந்து இந்த பாசமலர்களை தாண்டி போயிட்டு இருக்கு. அது அதுக்கு மேல இருக்கு.
ஆமா ஆமா. இப்ப இந்த வாரம் எப்படி சுபிக்ஷா வெளில அனுப்பிச்சிருவாங்க போல இருக்கு போற போக பார்த்தா.
ஆமா ஆமா, சுபிக்ஷா வெளியே அனுப்பிச்சிருவாங்க போல. ஏன்னா அந்த ஒரு இன்சிடென்ட்லயே லைவ் பார்த்ததுலயே வந்து அவங்களுக்கு ஓட்டு வந்து பயங்கரமா இறங்கிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம். எஃப்ஜே, அமீது, கனி, சுபிக்ஷா 4 பேர் தான் டேஞ்சர் ஜோன்ல இருக்காங்க.
இதுக்கும் நெக்லஸை எடுத்துட்டாங்க ரெட்ரோ டீம். பட் ஆனா வந்து Prajin இந்த Bigg Boss வீட்டு மேலேயே தூக்கி போட்டாரே.
அப்படியா?
ஆமா ஆமா சார். அந்த Bigg Boss வீடு இருக்குல்ல, சீசன் 9 இருக்கும் இல்லையா சார், அதுல தூக்கி போட்டாரு. இப்ப அதுல தூக்கி போட்டா எப்படி எடுப்பாங்க எல்லாருமே?
டீம் தான் எடுத்து தரணும் வந்து.
இப்ப இவரே எப்படி எடுத்து தருவாரு?
அதான் அதான். பாத்துக்கலாம் தான், வேற என்ன.
ஆமா சார்.
இப்போ Parvathy Kamrudhin இவங்க ரிலேஷன்ஷிப் பத்தி Bigg Boss வந்து லைவ்ல சொன்னாரு. நீங்க மைக்கை வந்து ஆஃப் பண்ணிட்டு பேசுறீங்க, கேமரா வந்து பார்த்துட்டு தான் இருக்கிறோம் நாங்க அப்படின்னு சொல்லி வார்ன் பண்ணாரு. லைவ்ல வந்துச்சு, ஆனா எபிசோட்ல வரல அது. ஆனா கம்ருதீனும் Parvathy அதை திருத்தவே மாட்டேங்கிறாங்களே.
ஓகே. ஐயோ அப்பா. ஆக்சுவலா எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு விஷயம் இருக்கு. Kamrudhin அரோரா கூட இருந்திருக்கலாம். நல்ல பேராவது வாங்கிட்டு போயிருப்பான். அந்த அரோரா கூட சுத்துறதை தாண்டி கோவத்தெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டு ரொம்ப ஃபன்னாவே விளையாட்டு போயிருப்பான் போல. Parvathy கூட சேர்ந்த மறுநாள் எனக்கே அப்படி தோண வச்சுட்டாரு அவரு.
அதான் சொல்றேன், நீங்க Parvathy யோட சேர்ந்தாதான் இந்த மாதிரி எல்லாம் பண்றாரு. பட் அரோராவோட அந்த அளவுக்கு அவர் மோசமா பண்றது இல்ல.
மோசமா பண்ணல, ஏதோ அரோரா பின்னாடி சுத்திட்டு இருக்கிறத தாண்டி ஏதோ ஃபன்னாவே விளையாடின்னு போயிட்டு இருந்தாரு. இது தேவையில்லாம Parvathy.
இல்ல அந்த பொண்ணுங்க இல்ல இல்ல ஆக்சுவலா அந்த அரோரா அது நல்லவளா கெட்டவளாங்கிறது அப்புறம். ஆனா அவனுக்கு நிறைய புத்திமதி சொன்னது அந்த பொண்ணுதான்.
ஆமாமா, நிறைய இந்த மாதிரி வேர்ட்ஸ் யூஸ் பண்ணாத இப்ப கூட வந்து சொன்னாங்களே இந்த மாதிரி. இதுல வேற இதுல நடுவுல முக்கியமான ஒரு விஷயத்த பேச மாட்டோம் பாருங்க சார். நம்ம Adhirai ஒண்ணு பண்ணாங்க பாருங்க வினோத் கிட்ட. வாட்டர்மெலன் போனதுக்கு காரணமே நீங்க தான், நீங்க இப்படிதான் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கீங்க, சும்மா தெரியும்.
அதெல்லாம் இல்ல இல்ல அது லூஸ்தனமான ஸ்டேட்மெண்ட்டுங்க. வாட்டர்மெலன் போனதுக்கும் திவா இவரு Gana Vinoth துக்கு என்னங்க சம்பந்தம்? நீங்க சொல்லுங்களேன் எனக்கு.
இல்ல இல்ல, ஆனா அவரும் திரும்ப குடுத்தாரு. ஆமா நீ கூட தான் நிறைய பேரை அனுப்பிச்சுட்டு உள்ள உட்காந்துட்டு இருக்க, நான் சொல்லட்டுமா அப்படின்ற மாதிரி திரும்ப அவரு அது ஆமா, அவரு அதை எடுத்துக்கலாம்.
ஆமா ஆமா. அது நல்லா இருந்தது, நல்லா இருந்தது.
இல்ல இல்ல, ஆக்சுவலா Adhirai என்னன்னா வெளிய இருந்து பாத்துட்டு வந்திருக்காங்க இல்லையா, வினோத் அவர்களுக்கு பயங்கர சப்போர்ட் இருக்குன்னு. சோ இவரோட நெகட்டிவ் பதிவு பண்ணிட்டே இருக்கலாம் அப்படின்ற மாதிரிதான்.
ஆமா. நம்ம டைரக்டா ஆப்போனன்ட் ஆயிருவோம்ல. அதுக்கு ட்ரை பண்றாங்க.
ஆமா சார்.
ஆனா நல்லா பண்றாங்க Adhirai. ஆனா நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு பண்ணலங்கிறது ஒரு பெரிய குற்றமாக இருக்கிறது. பார்ப்போம்.
ஆமா சார். ஆனா எனக்கு தெரிஞ்சு ரம்யா வந்து ஒரு கேப்டனா சும்மா அழுவக்கூடாது சார். கேப்டனா இருந்துட்டு அழக்கூடாது எனக்கு தெரிஞ்சு. அதுவும் எனக்கு ரம்யா கிட்ட பிடிக்கும்.
ஆ இல்ல இல்ல, அது ஒரு அந்த எமோஷனல் டிராமாலாம் காட்டக்கூடாது. அது தப்பு தான் அது நீங்க சொல்றது மாரி.
சும்மா போல்டா இருந்து சால்வ் தான் பண்ணணும் நீனு. நீ ஒரு கேப்டன்னா நீங்க போய் மத்தவங்க பிரச்சனைய சால்வ் பண்ணணும். நீங்க அப்செட் ஆயிட்டீங்கன்னு சொல்லிட்டு மத்தவங்க உட்காந்து உங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்க கூடாது.
ம்.
எனக்கு அதான் தோணுச்சு, ஏம்மா நீ தானம்மா போன வாரம் சொன்ன பார்வோட உறவு நீடிக்கணும்னு.
ஆமா. அது எல்லாமே கேமுங்க. சுத்தமா கேமு தான் அதெல்லாம். அதாவது இவர் முன்னாடி நாங்க குரூப்பிசம் பண்ணல அப்படிங்கிற மாரி காட்டுறதுக்காக பண்ண விஷயம் அதெல்லாம். புரியுதா உங்களுக்கு?
புரியுது புரியுது சார்.
ஆனா இப்போ சபரி, கனி எல்லாம் மறைமுகமா பேசிக்கிறாங்க. நெறைய இடத்துல போய் பாருங்க. எஃப்ஜேவும் அப்படிதான் இருக்காரு.
ஆமா, அவங்க எல்லாம் ஒரு இதுவாதான் இருக்காங்க. இன்னொன்னு நீங்க பாத்தீங்களா?
ஆ.
இது வந்து ரம்யா சண்டை போடும் போது Sandra எதையோ பொருளை தூக்கி போட்டாங்களா இல்ல பொருளை தூக்கிட்டாங்களா?
யாருகிட்ட?
நம்ம Kamrudhin கிட்ட சண்டை வருமோ சார், Sandra.
யாரும் எதுவும் தூக்கி போடாத. சாண்ட்ராவான்னு தெரியல. ஆனா அது நான் நினைச்சேன் திவ்யா தான் தூக்கி போட்டாங்க. கடைசியில அவரு ஏதோ ஒரு பெரிய இரும்பு இத காட்டுறாரு. தூக்கி என் மேல போட்டாங்க அப்படின்றாரு அவரு. அப்படி போட்டாங்களா என்ன அவங்க?
ஆமா.
தூக்கி இப்படி கீழ ஏதோ கீழ போட்ட மாரி தான் இருந்தது அவங்க.
இல்ல ஏன்னா அது
அவர் மேல போடலையே.
கீழ அரோரா ஏதோ வாங்கி வச்ச மாதிரி அந்த மாதிரி எல்லாம் இருந்தது. பட் ஆனா இவர் வந்து இதை போடுறா என் மேல அடிக்க வர அதுக்கும் இதுக்கும் கழிஞ்சு போயிடுச்சு அப்படின்ற மாதிரி எல்லாம் சொன்னாங்க.
ம். ஆமா. பட் ஒரு மாரி ஹியூமிலியேஷன். ஒரு அந்த குரூப்பிசம் வந்து இது ஒரு குரூப், அது ஒரு குரூப்ன்னு அந்த அந்த இத அப்படியே காட்டிக்கிட்டே தான் இருக்கிறாங்க.
புரியுது புரியுது சார்.
அதோட ரிஃப்ளெக்ஷன் தான் இப்ப இந்த கேம். அதேபோல Parvathy வந்து Kamrudhin உள்ள இருக்கும் போதெல்லாம் கம்ருதீன தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க.
சரி, இப்ப இந்த
நீங்க கவனிக்கிறீங்களா இல்லையான்னு தெரியல. அழகா இவங்களுக்கு எதிரா, இவங்களுக்கு எதிராங்கிறத நெறைய பதிவு பண்றாங்க. அது குறிப்பா திவ்யா மேல. திவ்யா மேல வந்து ஒரு இத ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறாங்க. அது திவ்யா வந்து அவருக்கு பிடிக்காமலே போயிடுது கடைசி வரைக்கும்.
ஆமா. எனக்கு என்னன்னா சார், இப்ப எனக்கு இந்த டாஸ்க்லயே ஒரு பெரிய கன்ஃபியூஷன் வந்துடுச்சு. இப்போ இவங்க விளையாடினது எப்படி வந்து ஃபேரா வருமா அன்ஃபேரா வருமா? ஏன்னா இவங்க ஒரு பக்கம் பார்த்தா நெக்லஸ் எடுத்துட்டாங்க. பட் டாஸ்க் ரூம்குள்ள எல்லாருமே காமனா டாஸ்க் விளையாட போகும்போது அதை விக்கல்ஸ் மட்டும் ஒருத்தர் மட்டும் வச்சு லாக் பண்ணிட்டு அவங்க டீமை மட்டும் ரெண்டு பேரை வெளியே விட்டு எடுக்கிறது, இது என்ன மாதிரியான ஒரு கேம்?
ம்.
இது எப்படி எடுத்துப்பாங்க வீக்கெண்ட்ல?
அதுதான் தெரியும். அது ஒரு கேட்டா ஸ்ட்ராட்டஜி அப்படிம்பாங்க.
ம்.
சோ பட் அது கொஞ்சம் அன்ஃபேரா இருந்தது எனக்கு. மூட விட்டுட்டு மத்த எல்லா டீமையும் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் அவங்க 2 பேரும் அனுப்பிட்டு அதுக்கப்புறமா இது பண்றது வந்து விக்கல்ஸ் வந்து இதுக்கு பாராட்டுவார் தான் நினைக்கிறேன் விக்கல்ஸ் எனக்கு தெரிஞ்சு.
ம். அது ஒரு டெக்னிக்கா வச்சு சாவி அவர் கையில இருக்குல்ல.
ஆமா. ஆனா எனக்கு தெரிஞ்சு பாராட்டக்கூடாது. இது ரொம்ப தப்பு. இப்போ வந்து எல்லாரையும் சபையில விட்டுட்டு தூங்க, ஏன்னா இந்த இப்ப முடிஞ்சிருச்சு. இது லென்த்தா போகணும்ல இந்த டாஸ்க். இப்ப இன்னும் 2 நாள் போகணும்ல சார்.
ஆமா ஆமா. பட் 2 நாள் இல்ல, நாளைக்கு ஒரு நாள்ல முடிச்சிருவாங்க.
இப்போ அப்ப டெய்லி
நாளைக்கு கூட முடிச்சிருவாங்க. இதுக்கே எப்படா முடிப்பான்னு இருக்கிறாங்க இவரு Bigg Boss எப்படா முடிப்பான்னு இருக்காரு.
ஆமாமா. இல்ல அவருக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. ஏன்னா எந்த டாஸ்க்லயுமே வந்து கன்டென்ட் வந்து நீங்களா குடுக்காம இப்போ அதுதான் சொல்றேன் சார். இப்ப மத்த சீசன் எல்லா சீசனும் எடுத்துட்டீங்களா? அந்த மாதிரி எல்லாம் நிறைய டாஸ்க் குடுப்பாங்க. சண்டை போட்டாலுமே அதுல ஃபன்னா சில பேர் சிரிச்சுட்டு பேசிட்டு இருப்பாங்க.
ம்.
அந்த டாஸ்க்லயே அந்த இது இருப்பாங்க. அதெல்லாம் வந்து ஹாப்பி மொமெண்டா இருக்கும் நமக்கு. எப்ப பார்த்தாலுமே சிரிப்பு வர மாதிரி இருக்கும்.
ஆமா
இந்த சீசன்ல அப்படி இருக்கவே மாட்டேங்குது. சண்டை இது என்னன்னே என்ன மாதிரியான பீப்புள்னே தெரியல. ஆக்சுவலா நம்ம வந்து ஸ்டார்டிங்ல வந்து திவாகர் என்ன மாதிரியான பீப்புள் எடுத்துட்டு வந்து வச்சிருக்காங்க கேட்டோம். ஏன்னா ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு ரகமா இருக்காங்க. தேடி அலசி ஆராய்ஞ்சிருக்காங்க போல இந்த டீம்.
ஆமா. அதாவது இதுல சில விஷயங்கள் வந்து இவங்க புரியாம விளையாடுறாங்க. ரெண்டாவது இப்ப Parvathy யே இப்ப Kamrudhin பண்றது சரியா தப்பான்னு யோசிக்காம சப்போர்ட் பண்றாங்க. கம்ருதீனும் அப்படிதான் பண்றாரு. அதே போல இந்த பக்கம் கனி, சபரி, எஃப்ஜே இவங்க 3 பேரும் அந்த மாதிரி தான் விளையாடுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு குரூப்பிசத்தோட விளையாடினாங்கன்னா நமக்கு ஆட்டம் சுவாரஸ்யமாவே இருக்காது. இண்டிவிஜுவலா எப்போ விளையாடுறாங்களோ அப்பதான் நல்லா இருக்கும். அது இப்போ Sandra வும் பிரஜனும் நடிக்கிறாங்களா இல்ல உண்மையிலேயே சண்டை போட்டுக்கிறாங்களான்னு தெரியல.
அது நான் கேட்க நினைச்சேன் சார். என்ன சார் அவங்க ஏன் இவ்வளவு பர்சனலா எடுத்துக்கிறாங்க? அவரு எக்ஸ்பிளைனும் வேற பண்றாரு பாவம் மனுஷன். அவர் இப்ப வந்து இவ புரிஞ்சுப்பாளா இல்ல இவன் என்ன பண்றான்னு தெரியாம
ஆமா ஆமா. அத முதல்ல ஆரம்பத்துல சொன்னாங்க பாரு, நீ வெளில வந்தா உனக்கு டைவர்ஸ் தான் அப்படின்னாங்கல்ல. அது உண்மையான போல போற போக்க பார்த்தா.
ஐயோ அதுதான் பாவமா இருக்கு சார் எனக்கு பார்க்கவே. மத்தவங்க சண்டை போடும்போது மட்டும் ஏன்னா ஆப்வியஸா இருக்கும் இல்லையா?
ம்.
ஏன்னா இத்தனை வருஷம் இருந்திருக்காங்க. ஏன்னா Sandra என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா என்ன ஒரு பாசிட்டிவா இருந்தாலும் அவன் என் கிட்டதான் சொல்லணும், என் பேரை தான் சொல்லணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கறாங்க. பட் இவர் வந்து மேபி நம்ம சொன்ன மாதிரி விஜய் சேதுபதி நிறைய அட்வைஸ் எல்லாம் கொடுத்திருக்கனால இவங்க அந்த கேம், ஏன்னா பாருங்களேன் இவ்ளோ பெரிய சண்டை நடக்குது, Prajin வந்து கோவமே ஆகலையே, பயங்கர காமா தானே இருக்காரு அந்த போலீஸ் வேஷத்துல.
ஆமா ஆமா ஆமா.
இப்ப Kamrudhin எகுறாரு, அவரு வந்து கம்ருதீனை தான் போய் சமாதானப்படுத்துறாரு.
ம். என்ன பண்றது, இப்படிதான் இருக்கு உங்க இது. ஆனா ஒரு விஷயங்க, என்னை பொறுத்த வரைக்கும் Gana Vinoth சில இடங்கள்ல தப்பு பண்றாரு.
இந்த
இப்ப Kamrudhin கண்மூடித்தனமா சப்போர்ட் பண்றாரு அந்த இடத்துல. அது சரியா தப்பா.
ஆமாமா. இல்ல
அப்படிங்கிறது யோசிக்கவே இல்ல அவரு.
அவர்கிட்ட அதுவும் ஒண்ணு இருக்கு. சில விஷயத்த ஒத்துக்கவும் மாட்டாரு. அது வேற விஷயம். பட் இருந்தாலுமே அவர் நெறைய விஷயத்த இன்னசென்ட்டா பண்றனால அவர் பண்றதுலாம் ரொம்ப வெள்ளந்தியா இருக்கு. எதுவுமே இந்த பிளான் பண்ண மாட்டாரு இல்லையா? இப்ப மத்தவங்க மாரி இந்த கேம் இப்படி அவர் அந்த மாரிலாம் யார்கிட்டயும் பிளான் பண்றது கிடையாது இல்லையா? அதனால அவரு கேம் வந்து மேல போயிட்டு இருக்கு.
ஆமா. ம். ஆனா ஒரு விஷயங்க. அதாவது அப்ப இப்ப Parvathy க்கு அந்த அளவுக்கு சப்போர்ட் இல்ல. செகண்ட் பிளேஸ்ல இருக்காங்க. ஆனா அதுக்கு கீழ இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா, 10% ஓட்டுல இருக்காங்க திவ்யா.
ம்.
இவங்க Parvathy கூட எப்படி வருதா திவாகரோட ஓட்டு வருது. இல்லாட்டி அவங்களும் அவ்வளவு பெர்சன்டேஜ் வாங்க முடியாது. பட் அத தாண்டி இப்ப வினோத்த விட்டா ஆள் இல்லங்கிற மாரி கொண்டு போறாங்க இப்ப. அப்படிதான் போகுது.
ம், ம், ம். Correct sir.
ஆனா வினோத் வந்து அத ஸ்டாண்ட் பண்ணணுங்க. ஸ்டாண்ட் பண்ணலன்னா கஷ்டம்.
ம்.
அது ஒரு மாரி தான் போயிட்டு இருக்கு.
எனக்கு வந்து யாருக்கு குடுத்தாலும் குடுத்துடலாம். இந்த விக்கல்ஸுக்கு மட்டும் குடுத்துறாதீங்கப்பா. உலகமகா நடிப்பா இருக்கே அப்படின்ற மாரி தான் இருக்கு.
ஆமா.
அவர் என்னன்னா, எனக்கு அவர் ரியலாவே தெரிய மாட்றாரு. அவர் பண்றது எல்லாமே ஃபேக்கா தெரியுது எனக்கு. அது ஏன் தெரியல.
இல்ல ஒரு டிராமா மாரி பண்றாங்க.
இப்ப
டிராமா மாரி பண்றாரு.
இப்ப Parvathy எடுத்துக்கிட்டாலும், ஓகே இது கேம் தான் ஆடுது. இது இறங்கி ஆடுது அப்படின்ற மாரி ஒரு ஃபீல் வருது. இப்ப வினோத் எடுத்துக்கிட்டாருன்னா அவர் ரியலாவே இருக்காரு.
ஆமா.
கனி எடுத்துக்கிட்டாலும் உங்க கேரக்டர் அப்படிதான் போல அந்த மாரிலாம் தோணுது. ஆனா இவர் மட்டும் பார்த்தா, என்ன இவன் இப்படி நடிக்கிறான்? இதுக்கெல்லாமா கூட நடிக்க முடியும்? அந்த ஒரு தாட் தான் வருது.
இல்ல அவரு ஒரு ரெகுலரா ஒரு டிராமா பண்றாரு இல்லையா?
அது ஏன் தெரியல.
அந்த டிராமா பாக்குற மாரி இருக்கு உண்மைய சொல்லணும்னா.
அதேதான். நான் நினைச்சேன் ஓகே நமக்கு மட்டும் தான் அப்படி தோணுதோ! ஒரு வேளை இவர் நடிக்கிறாரு, நடிப்பு நமக்கு
இல்ல அப்படிதான் இருக்காரு. அது ரியலாவே அப்படிதான் இருக்காரு.
ஆ. அதனால அவர் வந்து கொஞ்சம் இரிட்டேட்டா தான் இருக்காரு அவரு. சோ அதனால அவருக்கு எப்படி சார் இருக்கு ஓட்டிங்லாம்?
ம். அவர் 4வது இடத்துல இருக்காரு. Kamrudhin 5வது இடத்துல இருக்காரு.
Kamrudhin 5வது. Kamrudhin இப்ப இறங்கிருவாரு இந்த ஒரு சம்பவத்தால.
ம். இல்ல அவனுக்கு கேம் மெத்தடே தெரியலங்க. அது அது ரொம்ப பாவமா இருக்கு பாக்க.
ஆ.
அதுபோல Parvathy க்கும் ஓட்டு வந்து குறைஞ்சுக்கிட்டே வருது.
இப்போ பாரு வந்து லவ்ல டைவர்ட் ஆயிட்டு இப்ப நேத்து கூட அந்த நைட்லாம் வந்து ஒரு சில விஷயம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஐயோ! எதுக்கு இதுங்க இதெல்லாம் பண்ணுதுங்க அப்படின்ற மாரி இருந்தது. எனக்கு தெரிஞ்சு பாரு Kamrudhin கூட கூட சேராம தனியாவே கேம் ஆடலாம். அதுவே இன்னும் நல்லா இருக்கும். தேவையில்லாத
தனியா தனியா ஆடுனா கொஞ்சம் பெட்டரா இருக்கும். பட் என்னன்னா அவரு புரிதல் இல்ல. அது அப்படி இல்லன்னா விஜய் சேதுபதி என்ன சொல்றாரோ அத கேட்டு பண்ணலாம். அதுவும் பண்ண மாட்டேங்கிறாப்ல.
இவங்க அதையும் பண்ண மாட்றாங்க. இவங்க தான் சார் Bigg Boss சொல்றதே கேட்க மாட்றாங்களே.
ம்.
இன்னொன்னு இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா, Kamrudhin வந்து பயங்கரமா ஒரு மொக்க வாங்குனாரு. உள்ள ஏதோ டாஸ்க் லெட்டர் படிக்க கூப்பிட்டுருப்பாரு போல. அப்ப போயிட்டு Bigg Boss கிட்ட கேட்பாரு. Bigg Boss நான் நல்லா பண்றேனா? நான் நல்லா ஏதோ கேரக்டர்ல இருக்கேனா?
அதான் அந்த லேடி வந்து கேட்பாரு.
ஏய் அப்படின்னு
உனக்கு எனக்கு சம்மந்தமே இல்ல கிளம்பு அப்படின்ட்டாரு.
உனக்கு எனக்கு சம்மந்தமே இல்ல. ஒரு மாரி என்னடா இது திரும்புற பக்கம்லாம்.
அதாவது அத இல்ல, இல்ல அத கேட்காம இருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். நீ ஊருக்கே உனக்கும் பிக் பாஸ்க்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் ஊருக்கே தெரிஞ்சு போச்சேடா அப்படிங்கிற மாரி இருந்துச்சு அது.
<chuckles> ஆஹா அதுதான் அதேதான்.
இப்ப அவர் Bigg Boss கிட்ட கேட்கலன்னா கண்டிப்பா இதை பத்தி நமக்கு தெரிஞ்சிருக்காது இல்லையா? சரி, ஏதோ கோவத்துல இருக்கா சரியாயிடும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருக்கலாம். இது தேவையில்லாம கேட்டு அதுல அசிங்கப்பட்டு என்ன பண்றது?
ம்.
ஓகே, இதுதான் இருக்கு. பட் அபிஷியல் ஓட்டிங்லயும் வினோத் தான் இருக்காரு.
ஆமா சார்.
இப்ப இது வரைக்கும் நம்பர் 1ல இருக்காரு. அதே போல அன்அபிஷியல் ஓட்டிங் அவர் தான் இருக்காரு.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு 10% ஓட்டுல டிஃபரன்ஸ்ல இருக்காருங்கிறதுனால
ம்.
அதை அப்படியே கிளியர் அவுட் பண்ணாலே போதும். இன்னும் 2-3 வாரம் கரெக்டா பண்ணிட்டாருனாலே அதுக்கப்புறம் ஓட்டு குறையாது. இந்த 10வது வாரம், 11வது வாரம், 12வது வாரம் தான். அதுக்கப்புறம் ஓட்டு உங்களுக்கு குறையவே குறையாது, அப்படியே மெயின்டைன் ஆகும். இவர் எதுவும் பிளண்டர் பண்ணாம இருக்கணும், அதுதான் பிரச்சனை இப்போ.
கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
பார்ப்போம்.
கண்டிப்பா சார்.
ஓகே, ஓகேம்மா, thank you, thank you. நாளைக்கு பார்ப்போம்.
Thank you, thank you so much.
Okay case, எல்லோரும் தயாராக இருங்கள். நம்ம அந்த இது அது பேர் என்ன, Bigg Boss பஞ்சாயத்தோட லிங்க் போடுறேன், அங்கே வந்துருங்க. அங்கே பேசுவோம். ஏன்னா அதை நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம், அதை அப்படியே மெயின்டைன் பண்ணலாம். இன்னும் கொஞ்ச நாள் என்ன இதில் கொஞ்ச நாள்ல அதுவுமே ஃபயர் ஆகிடும் அப்படிங்கிறது தான். அதையும் நம்ம மெயின்டைன் பண்ணணும்ல. ஓகே, நடுவில் நான் ஒருத்தர்ட்ட ஃபோன் பேசணும், பேசிட்டு வந்துடுறேன். ஒரு முக்கியமான விஐபி கிட்ட பேசணும். விஐபி தானே அவரு? சிபிஐயா? இல்லை இல்லை, விஐபி தாங்க. ஏங்க எல்லாரும் கன்ஃபியூஸ் பண்ணுறீங்க? இங்கே ஸ்ரீ இருக்கீங்களா? அங்கே வாங்க, பஞ்சாயத்துக்கு வந்துருங்க. பஞ்சாயத்தில் பேச ஒரு 5 நிமிஷம் இங்கே வந்துடுறேன். எங்களுக்கெல்லாம் thank you சொல்ல மாட்டார் இவர். அவர் பேர் என்ன, சதீஷ். ஆனால் சிஸ்டருக்கு மட்டும் வந்து thanks சொல்லுவார், thank you sister அப்படின்னு. ஒரு லிங்க் இதை போட்டிருக்காங்க, அங்கே வந்துருங்க, அங்கே வந்துருங்க நவீன், போயிடலாம். Thank you all, thank you all, bye.